அம்மன் கோயில் திருவிழாக்களில் தீச்சட்டி எடுப்பது. எதுக்கு தீச்சட்டி எடுக்கிறோம்? ஏதோ ஒரு வேண்டுதல், என்ன நோயை தீர்த்து வச்சா தீச்சட்டி எடுக்கிறேன், இந்த மாதிரி எனக்கு நல்லது நடந்தா தீச்சட்டி எடுக்கிறேன்னு சொல்லி அம்மன்ட்ட வேண்டுதல் வைக்கிறோமே, அந்த தீச்சட்டியின் கதை என்ன, அதன் வரலாறு என்ன? அது ஒரு மரபு, நம்மகிட்ட இருந்த மரபு. என்ன மரபு? அந்த காலத்துல நெருப்பை வைத்துக் கொள்வதற்கு எல்லா ஜாதிக்கும் அனுமதி கிடையாது. குறிப்பாக தாழ்த்தப்பட்ட எளிய உழைக்கும் மக்கள் கையில வந்து நெருப்பை தரமாட்டாங்க. இன்னைக்கு தான் தீப்பெட்டி வந்துருச்சு. அந்த காலத்துல நெருப்பு வந்து நெருப்பை வைத்துக் கொள்வதற்கு அதிகாரம் மக்களுக்கு கிடையாது. நெருப்பு யார் யார்கிட்ட இருக்குன்னா ஜமீன்தாரிடம் இருக்கும், அந்த பகுதி முதலாளிகளிடம் இருக்கும், அந்த பகுதி பண்ணையார்களிடம் இருக்கும். எங்க இருக்குன்னா ஊருக்கு சொந்தமா ஒரு பெரிய கோயில் வச்சிருப்பாங்க. அந்த கோயில்ல ஒரு ரெண்டு பணியாளர்கள் இதுக்குன்னே இருப்பாங்க. அவங்களோட வேலை என்னன்னா அந்த கோயில்ல நெருப்பை உண்டாக்கி அவங்க பாதுகாத்துக்கிட்டு இருக்கணும், யாரும் தூக்கிட்டு போகாம. அந்த நெருப்பு எதுக்கு? சாதாரண உழைக்கும் மக்களுக்கு எல்லாரும் காட்டு வேலைக்கு போயிட்டு வந்துட்டு, இன்னைக்கு தான் நம்ம காலையில பொங்குறோம். அன்னைக்கு வந்து எல்லாருமே சாயங்கால சாப்பாடு தான், ராத்திரி சாப்பாடு தான். சாயங்காலம் காட்டு வேலைக்கு போயிட்டு வந்து அடுப்பு மூட்டி தீ பத்த வச்சு சோறு பொங்கணும் இல்லையா? அந்நேரம் அந்த உழைக்கும் மக்களுக்கு நெருப்பு தேவை. ஆனா யாரிடமும் நெருப்பு இருக்காது. என்ன ஆகும்னா சாயங்காலம் ஒரு 6 மணிக்கு அந்த கோயில்ல இருந்து ஜமீன்தாரோட ஆள் வந்து ஒரு மண் சட்டியில அங்க உள்ள நெருப்பு கங்கை அள்ளிக்கிட்டு வீதி வீதியா வருவாரு. யார் யாருக்கு நெருப்பு வேணுமோ அவங்கெல்லாம் நெருப்பை வாங்கிக்கிட்டு அதற்கு பதிலாக நெல்லோ தானியமோ தவசமோ கொடுக்க வேண்டும். அப்படி கொடுத்தா தான் நெருப்பு கொடுப்பாங்க. நீங்க நெருப்பை வாங்கி சோறு பொங்கி முடித்த பிறகு எல்லா வீட்டிலும் நெருப்பை அணைச்சிட்டீங்களான்னு பாக்குறதுக்கு திரும்ப பண்ணையாரோட ஆளு ஒரு சுத்து வருவாரு. ஏன்னா சாதாரண எளிய உழைக்கும் மக்களோட நெருப்பு இருந்தா நைட்டோட நைட்டா பண்ணையாரின், ஜமீன்தாரின், முதலாளிகளின் வைக்க போர்களை இந்த பையன் கொளுத்திருவாங்கிற பயம் இருந்தது அவர்களுக்கு, முதலாளிகளுக்கு இருந்தது. அதனால சாதாரண மக்கள் கையில நெருப்பு வச்சுக்க விட மாட்டாங்க. தினந்தோறும் காலை சாயங்காலம் 6 மணிக்கு நெருப்பை வாங்கணும், சோறு பொங்கணும், 10 மணிக்குள்ள நெருப்பு அணைக்கணும். திரும்ப மறுநாள் சாயங்காலம் அந்த நெருப்பு வரும், நெருப்பை வாங்கணும், சோறு பொங்கணும், நெருப்பு அணைக்கணும். அப்படி வந்த மரபு தான் இன்றைக்கு தீச்சட்டியாக நம் முன் இருக்கிறது. அதனால தான் தீச்சட்டி எடுத்து வருபவருக்கு நாம் மாலைகளும் மரியாதைகளும் செய்கிறோம். அப்ப ஏதோ ஒண்ணு வந்து மரபாக நம்மோடு தொடர்ந்து வந்து கொண்டே இருக்கிறது. அது மரபு என்று தெரியாமலே நாம் பின்பற்றி கொண்டு இருக்கிறோம்.